புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் கொரோனா நோய் தொற்று அதிகரித்து வருவதால் கொரோனா தடுப்பு நடவடிக்கைகளை மாவட்ட நிர்வாகம் துரிதப்படுத்தி வருவதுடன் பல்வேறு இடங்களில் மாவட்ட சுகாதாரத்துறை அதிகாரிகள் விழிப்புணர்வு பிரச்சாரத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர். காரைக்காலில் பெட்ரோல் நிரப்ப வரும் வாகன ஓட்டிகளிடம் கைக்கும்பிட்டு கொரோனா தடுப்பு ஊசியின் நம்பிக்கை தன்மை குறித்து பெட்ரோல் பங்க் ஊழியர்கள் விழிப்புணர்வு பிரச்சாரம். பொதுமக்களுக்கு கபசுர குடிநீர், முகக்கவசம், கிருமி நாசினி உள்ளிட்டவற்றை வழங்கினார்கள். இந்நிலையில் காரைக்கால் அடுத்த நிரவி தேசிய நெடுஞ்சாலையில் இயங்கும் சாரதி ஏஜென்சிஸ் இந்தியன் பெட்ரோல் பங்கில் கொரோனா தடுப்பு ஊசிகள் செலுத்திக் கொள்வது மூலம் ஏற்படும் நன்மைகள் குறித்து வாகன ஓட்டிகளிடம் விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது. சாரதி ஏஜென்சிஸ் உரிமையாளர் பி. குணசீலன் தலைமையில் ஊழியர்கள் வாகன ஓட்டிகளிடம் கை கும்பிட்டு கொரோனா தடுப்பூசிகள் குறித்து விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் ஈடுபட்டதுடன் வாகன ஓட்டிகளுக்கு கபசுர குடிநீர், முகக்கவசம் உள்ளிட்டவைகளை வழங்கியதுடன் டிஜிட்டல் பரிவர்த்தனை குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இது பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. திருச்சி கோட்டை இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் மேலாளர் Thiru Babu Narendran, Indian oil corporation Trichy மண்டல விற்பனை அதிகாரி திரு ஆர். பிரவீன் ஆலோசனைப்படி சாரதி ஏஜென்சிஸ் உரிமையாளர் பி. குணசீலன் மற்றும் விற்பனை பிரதிநிதிகள், ஊழியர்கள் கொரோனா தடுப்பு ஊசிகள் குறித்து விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர்.